ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சைடிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான ஒரு சைடிஷ் தாங்க நான் செஞ்சுருக்கேன். அதுவும் பார்த்திங்கன்னா தக்காளி இல்லாமல் தாங்க செய்ய போகிறேன். தக்காளி இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு யோசிக்காதீங்க. ரொம்ப சிம்பிளாக ஆனால் செம்ம டேஸ்ட்டாக ஒரு வாரம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைடிஷ் தாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம் தாங்க. நான் வந்து 1/4 கிலோ வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பாருங்கள், ரொம்ப சின்ன சின்னதெல்லாம் கட் பண்ணுன்ற அவசியம் கிடையாது. போட்டு நல்லா வதக்க போகிறோம். அதனால் ஜஸ்ட்டு ரஃப்பாக கட் பண்ணி வச்சுட்டாலே போதும். இந்த மாதிரி ஒரு 1/4 கிலோ வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் பெரிய வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் எடுக்கிறீங்கன்னா கூட அதுவும் எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி விலை ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் தக்காளி இல்லாமல் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வெங்காயம் கட் பண்ணது அது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டேங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூனுக்கு ஆயில் சேர்த்துருக்கேங்க. நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். சமைக்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு கடலெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுங்கள். அதுதான் ரொம்பவே நல்லாயிருக்கும். காரக்குழம்பெல்லாம் பண்ணும்போது நல்லெண்ணெயில் சமைச்சிருங்க. கூட்டு பண்ணும்போது மற்றபடி தேங்காய் போட்ட பொரியல் செய்யும்போதெல்லாம் தேங்காய் எண்ணெயில் செஞ்சு பாருங்கள், செம்ம ஃப்ளேவராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கலாங்க. தனியாக அப்படியே அந்த எண்ணெயில நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு தேங்காய் தக்காளி எதுவுமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு 5லேருந்து 7 நிமிஷமே அதிகம்தான். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும்தாங்க நமக்கு டைம் ஆகும். மற்றபடி சீக்கிரமாகவே ஆகிடுங்க. கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்பு சேர்த்து அப்படியே வதக்கிக்கலாம். கையில் போடுறேன்னு நினைக்காதீங்க. எனக்கு கையில் போட்டால் தாங்க அது போட்ட மாதிரியே இருக்கும். அதனால தான் நான் கையில் போடுறேன். ஏன்னா அது ஆரம்பத்துலேருந்தே பழகின ஒரு விஷயந்தாங்க. உப்பு சேர்த்ததுமே பார்த்திங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் வதங்கும்போது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கண்ணாடி பதத்தை தாண்டின ஒரு அந்தளவுக்கு வதக்கி எடுத்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயத்தில் ஒரு சில வெங்காயம் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதை மாதிரி இல்லாமல் அதுக்கேற்ற மாதிரி காரம் சேர்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு வந்து மிளகாய் இன்னும் சேர்க்கலைன்னு நினைக்காதீங்க. மிளகாயை வந்து அப்படியே சேர்க்க வேணாம். அதுக்கு பதிலாக கொஞ்சம் வித்தியாசமாக மிளகாயை ஒரு சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க ஒரு 10 நிமிஷம். சுடுதண்ணியில் ஊற வச்சிங்கன்னா 10 நிமிஷமே அதிகமாக இருக்கும். நான் நார்மலான நீட்டு மிளகாய் தாங்க எடுத்திருக்கேன். காரத்துக்காக ஒரு 10லேருந்து 12 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிறேன். உங்கள் காரம் எப்படியோ அதுக்கேற்ற மாதிரியே சேர்த்துக்கலாங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் இருந்தால் அதையும் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கிறேங்க. அது கூடவே தாராளமான கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. 1.5 கைப்பிடி முழுசாக கருவேப்பிலை இருந்ததுங்க, அதை அப்படியே சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 10 பல் அளவுக்கு பூண்டு தோலோடு அப்படியே சேர்த்தாச்சுங்க.
இதுக்கப்புறமா மீதி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு நல்லா வதங்கி இருக்குங்க. இந்த ஸ்டேஜில் மீதி சேர்த்த பொருட்களும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம்னா போதும். அந்த அளவுக்கு வதங்கினாலே சரியாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கருவேப்பிலையெல்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் யாருமே சாப்பிட மாட்டாங்க, அப்படியே தூக்கி போடுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஏதாவது அரைக்கும் போது கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிங்கன்னா அதோட சத்து ஃபுல்லாமே எல்லாருக்குமே கிடைக்கும். இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மிளகாய்த்தூள் வந்து ஜஸ்ட் ஒரு கலருக்காக மட்டும்தாங்க சேர்த்துருக்கேன். காரமெல்லாம் அந்தளவுக்கு இருக்காது. எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்குங்க. உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த சட்னி கொஞ்சம் காரமாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நான் வந்து இது கெட்டியான பக்குவத்துக்காக அதுக்கேற்ற மாதிரி பண்ண போகிறேன். இதை அப்படியே ஆற வச்சுக்கிறேங்க. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். நல்லா ஆற வச்சுட்டு இதுக்கப்புறமா இதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு பல்ஸில் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி தேவைப்பட்டதுன்னா கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நிறையெல்லாம் தண்ணி ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு எடுக்க போகிறேன். ஒரு தொகையல் கன்சிஸ்டன்சியில் வரணும். அதுக்கேற்ற மாதிரி அரைச்சாலே போதும். நல்லா மைய அரைணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு 75லேருந்து 80% அளவுக்கு அரைச்சிட்டாலே போதும். அரைச்சது அப்படியே இருக்கட்டும். அதே கடாயை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறேங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் நல்லா சூடான பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிச்சிக்கலாங்க. தாளிதம் நல்லா பொரிஞ்ச பிறகு அரைச்சி வச்சுருக்கிற வெங்காய விழுதை அப்படியே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். இது கூட ஒரு 2லேருந்து 3 கொத்தளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த பொருட்கள் வெறும் வெங்காயம், பூண்டு, மிளகாய் மட்டும்தாங்க சேர்த்துருக்கோம். மற்றபடி கொஞ்சமாக தனியாக சேர்த்து தான் செஞ்சுருக்கோம். இது ஒரு வாரமானாலும் கெட்டு போகாதுங்க. இட்லி தோசைக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். தோசையை விட இட்லிக்கு செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. 4 இட்லி சாப்பிட்றவங்க கூட எக்ஸ்ட்ராவே ஒரு 4 இட்லி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அரைச்ச விழுது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேங்க. மிக்சி ஜாரில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அலசின தண்ணியை சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறேங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இதை மாதிரி வதக்கி எடுத்துட்டாலே போதும். அது வதங்க வதங்க பார்த்தீங்கன்னா கடாயில் ஒட்டாமல் வரும். அதுதான் சரியான பக்குவம். ஓரங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்படி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் இதை 10 நாள் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சீக்கிரமாக எல்லாம் கெட்டு போகாது. ஈரம் இல்லாத கண்டெய்னரில் மாற்றி வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை மாதிரி கெட்டியாக இருந்ததாங்க நல்லாயிருக்கும். இப்போது இது ரெடி ஆகிடுச்சிங்க. நான் அப்படியே வீடியோக்காக ஜஸ்ட் ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறேங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சு இதை அப்படியே வச்சுக்கலாம். இதை வந்து நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில், ஈரம் இல்லாத ஒரு கண்டெய்னரில் போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிடுங்க. தாராளமாக வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி தோசைக்கு தாங்க வச்சு சர்வ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. ஆனால் இது கொஞ்சமாக தொட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
நைஸ் தோசை ஆகட்டும், இல்லை கல் தோசை, இட்லிக்கெல்லாம் செம்ம சூப்பராக இருக்கும். அதையும் தாண்டி சப்பாத்தி பூரி கூட இதை சாப்பிட்லாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இது இந்த பழக்கம் இருக்குங்க, சப்பாத்தி பூரிக்கெல்லாம் இதை சாப்பிட்றது. உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு அந்த பழக்கம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் இந்த ரெசிபி நான் ஷேர் பண்ணியிருக்கேன் உங்கள் கூட. இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வருதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்மளுடைய Unavey Amirtham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து சார். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். பாய்.